ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. இன்று முதல் நம்முடைய ஆன்மீக உரைகளின் புதிய முயற்சியாக ஆதிசங்கரரின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்க இருக்கின்றோம். அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்கின்றது திருமந்திரம். பரமாத்மா, ஜீவாத்மா, ஜகத்து முதலிய ஆன்மீக விஷயங்களை பற்றி வேதங்களின் இறுதி பகுதிகளான உபனிஷதங்கள் விரிவாக சொல்கின்றன. 100க்கும் மேற்பட்ட உபனிஷதங்கள் இருந்தாலும் 10 உபனிஷத்துக்களை முக்கியமானவையாக கொண்டு நம் பூர்வாச்சாரியார்கள் அவைகளுக்கு வியாக்கியானங்கள் செய்திருக்கின்றார்கள். இந்த உபனிஷத்துக்களையும் பிரம்மசூத்திரங்களையும் ஆதாரமாக கொண்டு அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம், துவைத்தம் என்ற பெயரில் 3 மதங்கள் அனாதி காலம் தொட்டு நம் நாட்டில் ஆஸ்திகர்களால் பின்பற்றப்பட்டு வருகின்றன. இடைப்பட்ட காலத்தில் பௌத்தம், ஜைனம் போன்ற சமயங்கள் மேலோங்கி வைதீக மதங்கள் மறைந்து விடுமோ என்ற பயம் ஏற்பட்ட நிலையில் காலடியில் ஸ்ரீ சங்கரர், ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீ ராமானுஜர், உடுப்பிக்கடுத்த பாஜகா என்ற ஊரில் ஸ்ரீமத்வர் என்ற மகான்கள் அவதாரம் செய்து முறையே அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம், துவைத்தம் என்ற வைதீக மதங்களை நிலைநிறுத்தினார்கள். இந்த 3 மணிகளான மதாச்சாரியார்கள் நிலைநிறுத்திய இந்த 3 வைதிக மதங்களை மதத்ரயங்கள் என்று போற்றி சொல்வார்கள். இந்த 3 ஆச்சாரியார்களின் காலத்தால் முற்பட்டவர் ஸ்ரீசங்கரர் ஆவார். இவருடைய காலம் கிபி 8ஆம் நூற்றாண்டு என்று சொல்வார்கள். அவ்வாறு கூறுகின்றவர்கள் இவர் இயற்றியதாக கருதப்படும் சௌந்தரிய லகரியின் 75வது ஸ்லோகத்தில் திராவிட சிசு என்ற சொற்றொடர் காணப்படுவதாகவும் அவை திருஞான சம்பந்தரை குறிக்கும் எனவும் சொல்கின்றார்கள். திருஞான சம்பந்தர் கிபி 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவராக கருதப்படுவதால் இவருடைய காலம் கிபி 8ஆம் நூற்றாண்டாக இருந்திருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். ஆனால் மற்றும் சிலர் கிறிஸ்து சகாப்தம் தோன்றுவதற்கு முன்பே, அதாவது கிமு 509 கிமு 477 வரை வாழ்ந்தவர் என்று சொல்கின்றார்கள். ஆக ஸ்ரீ சங்கரர் வாழ்ந்த காலத்தை பற்றி இத்தகைய முரண்பாடான கருத்துக்கள் இருந்த போதிலும் அவர் காலத்தை வெற்றி கொண்ட பெரிய மகான் என்பதில் யாதொரு ஐயமும் இல்லை. வேதங்களை ஆராய்ந்து அவற்றின் உண்மை பொருளையும் பெருமைகளையும் பெருமளவில் இந்த மகான் மக்களுக்கு உணர்த்தினார். தேவன் ஒருவனே, பிரம்மஸ்வரூபமான அந்த இறைவனே எல்லா உயிர்களிலும் இருக்கின்றான்.
தனியாக ஜீவன் என்பது கிடையாது, உலகம் என்பது பொய், அது சொப்பனத்தில் காணும் காட்சி போன்றது, மாயையால் உண்டாவது என்ற அத்வைத நெறியை உலகுக்கு அளித்தார். 32 ஆண்டுகளே வாழ்ந்த அவர் மக்களை சந்தித்து மக்களோடு கலந்து மக்களின் மனதில் பதியும்படி அத்வைத நெறியை உணர்த்தினார். பாத யாத்திரையாக நாடு, இனம், மொழி, கலாச்சாரம் முதலியவற்றையெல்லாம் கடந்து பாரதத்தின் தென்கோடியிலிருந்து வடகோடியாகிய இமயத்தின் சிகரமான கேதார்நாத், பத்ரிநாத் வரை சென்றார். கைலையங்கிரியும் சென்று வந்தார். சமய ஒழுக்கங்களை துறந்து விலங்குகளையும் பல இடங்களில் மனிதர்களையும் கடவுளுக்கு பலி கொடுத்து வழிபாடுகள் செய்து கொண்டிருந்த காலம் அது. அத்தகைய காலத்தில் கபாலிகர் போன்றவர்கள் எல்லாம் அகிம்சை வழியில் சந்தித்து வெற்றி கொண்ட மகானவர். கடவுள் ஒருவனாயினும் ரூப குண நாம மகிமைகளால் பல்வேறு வடிவம் கொண்டிருக்கும் அவனை வழிபட ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்களை அருளியிருக்கின்றார். அறியாமையால் மூழ்கியிருந்த மக்களுக்கு நல்ல ஞானம் உண்டாகும்படி பஜகோவிந்தம் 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 மூடமதே என்று கோவிந்தனை போற்றி பாடினார். அவர் கணபதியை வழிபட்டவர். சக்திக்காக சௌந்தரிய லகரியையும், சிவனுக்காக சிவானந்த லகரியையும், முருகனுக்காக ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தையும் பாடினார். சூரியனையும் வழிபட்டார். அதன் மூலம் சன்மத ஸ்தாபகராக விளங்கினார். காலத்தை வென்ற அந்த மகானின் அத்வைத நெறியானது இன்றைய அறிவியல் உலகுக்கு பெரிதும் ஏற்புடையனவாக இருக்கின்றன. எனவே மனித சமுதாயத்திற்கும் பெரிதும் பயன்படும் வரையில் ஆதிசங்கரரின் வாழ்வும் வாக்கும் இருக்கின்றது. அப்பேற்பட்ட அவருடைய வரலாற்று நிகழ்வுகளை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். சரி, இந்த உரைகளை எல்லாம் நான் நர்மதா பதிப்பகத்தில் வெளியிடப்பட்டிருக்கும் டாக்டர் துரை ராஜாராம் என்பவர் எழுதிய புத்தகத்திலிருந்து தான் எடுத்து உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த உரைகள் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். மிக மிக ஒரு பக்தி சத்தையே உங்களுக்கு உண்டாக்கும் என்று நம்பிக்கையோடு இந்த உரையை நாளை முதல் உங்களோடு பகிர இருக்கின்றேன். தொடர்ந்து முன்பு கொடுத்த ஆதரவை இப்பொழுதும் கொடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உரைகள் பிடிக்கும் என்று நம்பி இந்த உரையை இதோடு முடித்து நாளை அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் உங்களை சந்திக்கின்றேன். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.